உடனே ஜெயலலிதா மரணம் அடைந்த உடனே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சர் பதவி இருக்கிறார். அப்போ கடவுள் சொல்ற தீர்க்க அந்த பதவியை முதலமைச்சர் பதவி நான் தான் கொடுத்தவனுக்கு, அப்போது தற்காலிகமானு சொல்றாரு. எப்போ ஜெயலலிதா மரணம் அடைஞ்சு 5/12 மரணம் அடைய பண்ணிடுறாங்க. ஒரு 6/12 7/12 பதவி இருக்கிறார், 6/12 பதவி இருக்கிறார், முதலமைச்சர் பதவி இருக்கிறாரு. அப்ப சொல்றாரு, கடவுள் சொல்றதுக்கு சொல்றாரு, 2 மாசம் பதவி ரிசைன் பண்றாரு, தற்காலிகமானு சொல்றாரு, பதவி தற்காலிகமானு சொல்றாரு, ரிசைன் பண்றாரு, ரிசைன் நிறைவேறியது. சசிகலா மேடம் பற்றி புட்டு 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 வைத்தார். அந்த அம்மா என்ன நினைக்கிறேன், நான் சிறைக்குள்ள இருக்கேன், நானே 12 ஆண்டுகள் சிறைவாசம் இருந்தவன், நான் செய்யாத குற்றத்திற்காக, அதான் கடவுள் என் மேல இறக்கமா இருக்கிறாரு, என் கூட இருக்கிறாரு. சசிகலா மேடம் அந்த அம்மா என்ன நினைக்கிறாங்களோ, பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆசைப்படுறாங்க என்ன சொல்றாரு, அவ அதிகாரப்பூர்வ பதவிக்கு ஆசைப்படுகிறார், ஆனா கொடுக்கிறா பிள்ளாரு. அது மாதிரி 29/12/2016 பொதுச்செயலாளர் பதவி ஆகிறாங்க. அப்புறம் நம்ம நினைக்கிறாங்க, ஏன் பொதுச்செயலாளர் பதவி, முதலமைச்சர் பதவி?